ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை வந்து நான் அட்டன் பண்ணுறதை வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன்ட்டு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான் நான் வந்து ராகு கால பூஜை அட்டன் பண்ணுறதுக்காக எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிருந்தேன். அப்போது எடுத்த விளாக் தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து மல்லிகைப்பூ வந்து உதிரிப்பூ வாங்கிட்டு வந்தேன். நம்ம கட்டின பூ வாங்குறதோட உதிரி பூ வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா பூ வந்து நமக்கு நிறையாவும் கிடைக்கும். நம்ம கொஞ்சம் நெருக்க நெருக்கமாகவும் கட்டிக்கிறலாம். ஆனால் கடையில் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு தான் கட்டி தராங்க. பூவும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் பூ வந்து வாங்கிட்டு வந்து பாதி பூவை கோர்த்துக்கிட்டு பாதி பூவை வந்து கட்டி எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து யூஷன் முருகன் கோயில் வந்து இருக்குது. அந்த கோயிலில் வந்து செவ்வாய்க்கிழமை எவ்ரி டியூஸ்டே வந்து இந்த ராகு கால பூஜை துர்க்கை அம்மனுக்கு வந்து நடத்துகிறாங்க. மற்ற நாள்லலாம் இந்த டைம் கிடையாது. த்ரீ தேர்ட்டிக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகுது, ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். சம்டைம் இயர்லியராக முடியுது, சம்டைம் கொஞ்சம் லேட்டாக முடியுது, டைமிங்கை பொறுத்து. ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறது த்ரீ தேர்ட்டிக்கு அப்புறம்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து சாமிக்கு வந்து அந்த அபிஷேகம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கேப் விட்டுட்டு அப்புறம் வந்து சாமி அலங்காரம் பண்ணுவாங்க. நம்ம வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு போ அப்படிலாம் இல்லை. நம்ம இந்த விளக்கு போடுறோம், நம்ம வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம், வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து த்ரீ அந்த ராகு கால டைமிங்கை நம்ம கால்குலேட் பண்ணிட்டு நம்ம அந்த டைமிங்க்கு கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டுடலாம். நம்ம வீட்டிலேருந்து விளக்கு எடுத்துகிட்டு போகலாம், இல்லை அங்கேயுமே நெய் விளக்கு எல்லாமே இருக்கும். அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம். பூ நம்ம வீட்டிலே வந்து இந்த மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போய் சாமி கொடுக்கலாம், இல்லைன்னா வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லைன்னா கோயிலே பூவெல்லாம் கிடைக்கும். நமக்கு எது வசதியோ அதே மாதிரி பண்ணிக்கிறலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு கேப்பு கொடுக்குறாங்க. அந்த சாமி அலங்காரம் முடிக்கிற வரைக்கும் திரையெல்லாம் போட்டு மூடிடுவாங்க. அப்பவும் போது வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் புக்கு வந்து அந்த மந்திரம் ஸ்லோகம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பாடல், அது எல்லாமே ஒரு வந்து புக்கு வந்து ஸ்பைரல் மாதிரி போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பொதுவில் உள்ளது தான். அது வந்து வரவங்க எல்லாருக்குமே ஒரு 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 புக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கி அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு மந்திரம்லாம் சொல்லி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த புக்கை வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும். இது எல்லாமே சேர்ந்து பண்ணுறதான். இது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி தான். எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் நம்ம மந்திரம்லாம் சொல்லுவோம். அப்புறம் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாமி அலங்காரம் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம் பூஜையெல்லாம் நடத்துவாங்க. நம்ம அர்ச்சனை வந்து நம்ம வேணும்னா அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கிறலாம். பிள்ளையார் வந்து ஓப்பனில் இருக்கும் அந்த டைமிங்கில். மற்ற சாமியெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. முருகர்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நெய்வேத்தியம் என்ன இருக்குதோ அதை நம்ம கொடுப்பாங்க. அதை நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வீட்டுக்கு. இந்த துர்க்கை அம்மன் பூஜை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜை. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து நடக்கணும் ஒரு நம்பிக்கை தான். இன்றைக்கி வந்து வேறு ஒருத்தவங்க, இன்றைக்கி பௌர்ணமினால இன்றைக்கி வேறு ஒருத்தவங்க வந்து ஏதோ சாமி கும்பிட்டுருக்காங்க. ஸோ அதனால் மாரியம்மன், கருமாரியம்மன், பேச்சியம்மன் அந்த எல்லா சாமிக்குமே வந்து இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க, அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போம்போது நாங்கள் அந்த துர்க்கையம்மன் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு வரப்போ இந்த பூஜை பண்ணும்போது பா அம்மனுக்கு மாரியம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. சரி இருந்த வந்தது வந்தாச்சு, சரி பாலாபிஷேகம் பார்த்துட்டு இருந்து கும்பிட்டுட்டு போகலான்ட்டு மாரியன் மாரியம்மன் சாமியுமே பாலாபிஷேகம் வந்து பார்த்து இருந்து கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நீங்கள் சிங்கப்பூரில் இந்த யூஷன் ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து துர்க்கை அம்மன் பூஜை வந்து அட்டன் பண்ணணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா இதை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். லேடிஸ் மட்டும் தான் வருவாங்க, ஃபுல்லாமே அந்த டைமிங்கில் வெறும் லேடிஸ் மட்டும் தான் வருவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். துர்க்கை அம்மனோட வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் வந்து போய் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ விருப்பப்பட்டவங்க இதை வந்து இந்த டைமிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.